இந்தியாவின் குஜராத் மாநிலம் ஆமதாபாத்தில் இருந்து லண்டன் புறப்பட்டுச் சென்ற ஏர் இந்தியா விமானம் இன்று பிற்பகல் விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் குஜராத் முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானி உட்பட 133 பேர் உயிரிழந்ததாக முதல்கட்ட தகவல்கள் வெளியாகியுள்ளது. பிரித்தானியாவுக்கு விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்தில் விபத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்படுகிறது. மேற்படி விமானத்தில் 52 பிரித்தானிய பிரஜைகள் பயணித்ததாக விமான நிறுவனம் அறிவித்துள்ளது. இந்நிலையில் விமான விபத்தில் மேலும் பலர் உயிரிழந்திருக்கலாம் எனவும் அஞ்சப்படுகிறது. அதேவேளை விபத்துக்குள்ளான ஏர் இந்தியா விமானத்தில் 242 பேர் பயணித்த நிலையில் அவர்களில் 7 குழந்தைகள் மற்றும் 2 கைக்குழந்தைகளும் பயணித்ததாக கூறப்படுகிறது. கனடாவில் போதைப் பொருட்கள் கடத்தல் கும்பலைச் சேர்ந்த 9 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. கனடாவில் போதைப்பொருள் கடத்தலுக்கு எதிராக போலீசார் நடத்திய சோதனைகளில் கனடாவில் குடியேறிய இந்திய வம்சாவளி 7 பேர் உட்பட மொத்தம் 9 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களிடமிருந்து 47.9 மில்லியன் டாலர் மதிப்புள்ள 779 கிலோ கொக்கோயின் போதைப்பொருள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக அங்கிருந்து வரும் செய்திகள் மேலும் தெரிவிக்கின்றன. விசாரணையில் இந்த கும்பல் அமெரிக்காவிலிருந்து கனடாவுக்கு லொரிகள் மூலம் போதைப்பொருள் கடத்துவது அம்பலமானது. துப்பாக்கி மற்றும் போதைப்பொருள் கடத்தல் தொடர்பாக இந்த கும்பல் மீது கனடா போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். போதைப்பொருள் கடத்தலில் இருந்து கிடைக்கும் வருமானத்தை இந்தியா எதிர்ப்பு நடவடிக்கைகளுக்கு நிதியளிக்க பயன்படுத்தியும் உள்ளனர். சமூக வலைத்தளங்கள் இளைஞர்கள் மீது ஏற்படுத்தும் எதிர்மறை தாக்கங்கள் குறித்து கவலைகள் அதிகரித்துள்ள நிலையில் பிரான்ஸ் முக்கிய முடிவை எடுத்துள்ளது. 15 வயதிற்குட்பட்ட குழந்தைகள் சமூக ஊடகங்கள் பயன்படுத்துவதை தடுக்க விரைவில் கடுமையான விதிகள் அமுல்படுத்தப்படும் என்று பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரான் அறிவித்துள்ளார். மேக்ரான் கூறுகையில், 15 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு சமூக ஊடகங்கள் பயன்படுத்துவதை தடை செய்ய வேண்டிய அவசியம் உள்ளது. இது தொடர்பாக ஐரோப்பிய ஒன்றியம் கூட்டு முடிவு எடுக்குமா என்பதை பார்க்க சில மாதங்கள் காத்திருப்போம். ஐரோப்பிய ஒன்றியத்திடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை என்றால் பிரான்ஸ் அரசாங்கமே இந்த தடையை அமுல்படுத்தும் என்றார். இளைஞர்களிடையே வன்முறை போக்குகள் அதிகரித்து வருவதற்கும் குழந்தைகள் மேற்பார்வையின்றி டிஜிட்டல் தளங்களை அணுகுவதற்கும் சமூக ஊடகங்களே முக்கிய காரணம் என்று மேக்ரான் தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு ஆஸ்திரேலியா 16 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் சமூக ஊடகங்கள் பயன்படுத்துவதை தடை செய்ததும் குறிப்பிடத்தக்கது. இரவு நேரத்தில் ஒளிரும் மின்மினி பூச்சிகளை யாருக்குத்தான் பிடிக்காது? கோடை காலம் தொடங்கிவிட்டது என்பதை மின்மினி பூச்சிகள் ஒளிர்வதை வைத்து அறிந்து கொள்ள முடியும். இந்நிலையில் வாழ்விட இழப்பு, ஒளி மாசுபாடு மற்றும் பூச்சிக்கொல்லி பயன்பாடு காரணமாக மின்மினி பூச்சிகளின் எண்ணிக்கை வேகமாக குறைந்து வருகிறது என்ற அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. மின்மினி பூச்சிகளின் எண்ணிக்கை ஆண்டுதோறும் 1.2% குறைந்து வருவதால் இரவில் மின்மினி பூச்சிகள் எரிவதை காணும் கடைசி தலைமுறையாக நாம் இருக்கலாம் என நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
ஐரோப்பிய விண்வெளி மையத்தின் லோசார் ஆர்பிட்டர் முதன்முறையாக சூரியனின் தென் துருவத்தை படம் பிடித்து சாதனை படைத்துள்ளது. ஐரோப்பிய விண்வெளி ஆய்வு மையத்தின் லோசார் ஆர்பிட்டர் நெருப்பு குழம்புகளை கொப்பளிக்கும் சூரியனின் தென் துருவத்தின் வீடியோவை பகிர்ந்தளித்துள்ளது. இந்த புகைப்படங்கள் சூரிய புயலின் போது அதன் தன்மையை அறிய உதவும் என கூறப்படுகிறது. மேற்கு வங்கத்தில் தெற்கு பார்கனாஸில் ஒரு கடை கட்டுமான தகராறில் ஒரு சிவன் கோவிலை சேதப்படுத்தி உள்ளனர். வன்முறையில் முடிந்தது. கற்கள் வீசப்பட்டன, வாகனங்கள் எரிக்கப்பட்டன. இது தொடர்பாக 40 பேரை போலீசார் கைது செய்தனர். அவர்களிடம் விசாரணை நடந்து வருகிறது. வன்முறையை கட்டுப்படுத்த போலீசார் கண்ணீர் புகை குண்டுகளை வீசினர். மேலும் கல்கத்தாவில் இருந்து கூடுதல் போலீசார் வரவழைக்கப்பட்டுள்ளனர். இந்த வன்முறையில் ஒரு பெண் கான்ஸ்டபிள் உட்பட பல போலீசார் காயமடைந்தனர். வன்முறையை கண்டித்து கல்கத்தா மேஜரும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவருமான பிர்ஹாத் ஹக்கீம் வெளியிட்டுள்ள பதிவில் கூறியதாவது: ஒரு முக்கியமான பிரச்சனையை வகுப்பதாகவும் அரசியலாகவும் மாற்ற பாஜ முயற்சி செய்வதை நாங்கள் கடுமையாக கண்டிக்கின்றோம். மேற்கு வங்க மாநிலத்தில் நிலவும் அமைதியையும் நல்லிணக்கத்தையும் சீர்குலைக்க பாஜ முயற்சி செய்கிறது. இவ்வாறு அவர் கூறினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.